ஒட்டினதுனா நம்ம எப்பயுமே என்ன ஏதாவது ஒட்ட வச்சா என்ன பண்ணுவோம்? இப்ப வந்து அட்டையே போடுறோம், அதுக்கு மேல லேபிள் ஒட்டுறோம்னா தட்டுவோம்ல. இது தட்டி தட்டி கையில பார்த்துருக்கு, சரியா ஒட்டாத மாதிரி இருந்திருக்கு. இந்த குழந்தை என்ன பண்ணியிருக்கா, மாளவிகா வெளியில போய் ஏதாவது ஒரு கல்லு மாதிரி எடுத்துட்டு வந்து அடிப்போம், கரெக்டா ஒட்டிக்கும், டக்குன்னு பேக்கெட்டை பிடிச்சிக்கும், நம்ம மறுபடியும் அதை யூஸ் பண்ணலாம், இதனால அதை ஏன் நம்ம போடாம இருக்கோன்ட்டு வெளியில ஓடி போய் உருண்டே ஒன்று இருந்திருக்கு, எடுத்துட்டு வந்திருக்கு கல்லு மாதிரி. சூப்பரா இருக்கே, ஆ வெரி குட், இதை வச்சு நம்ம பேண்ட் பேக்கெட்டை ஒட்ட வச்சிடலான்னு ரெண்டு கையை சேர்த்து அந்த பெரிய உருண்டையான வடிவத்தை வச்சு ஓங்கி அடிச்சிருக்கு. அடிச்ச உடனே தான் தெரிஞ்சிருக்கு அதை எடுத்துட்டு வந்தது கல் இல்ல வெடிகுண்டுன்னு. ஓங்கி அடித்த வேகத்தில் வெடித்து சிதறி இருக்கு. வெளியில இருந்த பெற்றோர்கள் உள்ள ஓடி வந்து பார்த்திருக்காங்க, அம்மா எல்லாம் உள்ள ஓடி வந்து பார்த்திருக்காங்க, என்னடா ஆச்சு குழந்தைக்கு, ஏதோ சத்தம் இருக்கே, டிவி வெடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அடிக்கடி கரண்ட் பிளக்சுவேட் ஆகுது, அதனால டிவி தான் வெடிச்சிருக்குன்னு வந்து பார்த்தா மாளவிகா தன்னுடைய இரண்டு கைகளையும் இழந்து நரம்புகள் எல்லாம் அருந்து வலியே அற்ற ஒரு உணர்வுக்கு போயிருக்கா அந்த குழந்தை.